படத்தை உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்த பொழுது என்னால் சுற்றி எல்லாரும் என்ன ரியாக்ட் பண்ணுறாங்கன்னே பார்க்க முடியல. துருவ் வந்து ஓடிக்கிட்டே இருக்கிறார். அந்த ஓட்டத்தில் அவர் களைக்காமல் ஓடுறாரு. அதை வந்து விஷுவலாக நம்ம பார்க்கும் பொழுது ஒரு ஒரு இடத்துல நெஞ்சு அடைக்குது, நான் கொஞ்சம் ஓடிட்டு வர்றேன் அப்படிங்கிறது அவர் சில நேரம் ஆற்றுப்படுத்தும். அப்போது ஒரு பயணத்தில் நீங்கள் கொஞ்சம் தூரம் ஓடுறது, இந்த படம் வந்து உங்களை இப்போ அந்த பரியேறும் பெருமாள்ல யோகி பாபு கேரக்டர் இருக்குல்ல, அதே மாதிரியான கேரக்டர். அவர் அந்த பையன் பின்னாலே தெரியுறாரு. இதை வந்து எங்கள் சார்கிட்ட போயிட்டு நான் பள்ளிக்கூடத்தில், நான் படித்த பள்ளிக்கூடம் பேர் காமராஜர் உயர்நிலைப் பள்ளி. அங்கே வந்து அதை நடத்தின அந்த ஸ்தாபனம் பேர் வந்து தட்சிண மாரத நாடார் சங்கம் நடத்தின பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடம் இல்லை அப்படின்னா தாராவியில் நிறைய குழந்தைங்க படிச்சிருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு mari selvaraj பண்றாரு, ரஞ்சித் பண்றாரு அப்படிங்கிறது மட்டும் இல்லை, நாம கடந்து வந்த பாதை இருக்குல்ல, அந்த பாதையை குறித்து எல்லாரும் தான் பேசணும். ஒரு பட்டியல் சாதி மக்களுக்கு மட்டும்தான் சாதி பிரச்சனையா? எல்லாரும் வெளியில பேசிட்டு இருக்கும்போது வந்து சாதி கலவரத்தை தூண்டுவதற்காக mari selvaraj இந்த படம் பண்றாரு, எனக்கும் வந்து இந்த படம் வந்து எதுவும் பிரச்சனையை உருவாக்கிருமோங்கிற கவலையெல்லாம் இருந்தது. படத்தை பார்த்தது
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் மகிழன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
bison படம் ரிலீஸ் ஆயிருக்குது. ப ரஞ்சித் தயாரிப்புல mari selvaraj இயக்கத்துல dhruv vikram நடித்து வந்திருக்குது. படம் குறித்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ரொம்ப வித்தியாசமான ட்ரெய்லர் அதெல்லாம் பார்த்தோம். படம் எப்படி இருக்குது? ஒரு கதை, திரைக்கதை அப்படிங்கிற வகையில எமோஷன்ஸு, நடிப்பு, இந்த மாதிரி சொல்லுங்க.
படம் எந்த அனுபவம் கொடுத்துச்சுன்னா, படத்தை உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்த பொழுது என்னால் சுற்றி எல்லாரும் என்ன ரியாக்ட் பண்ணுறாங்கன்னே பார்க்க முடியல.
உள்ள போயிட்டீங்க படத்துக்குள்ள.
படம் வந்து தொடர்ச்சியாக டயலாக் பண்ணிக்கிட்டே இருக்குது, உங்கள்கிட்ட பேசுது. உங்களுடைய ட்ராவலில் நீங்கள் உங்களுக்கு வருகிற பின்னடைவு, நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று இலக்கு வச்சுருக்கீங்கன்னா அதை அடைவதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நீ ஏதாவது தப்பும் தவறுமா செஞ்சுட்ட, அவனுடைய வாழ்க்கையில் வந்து நீ இடறி விழுந்துட்ட அப்படின்னா கூட நீ ஃபைட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், நீ நிற்கலாம் கூடாது, நீ தொடர்ச்சியாக ஓடணும், இவ்வளோ தூரம் ஓடி வந்துட்டானே இதுக்கப்புறம் நான் ஏன் ஓடணும் அப்படின்னு தோணக்கூடாது. அந்த படத்தில் இவர் துருவ் வந்து ஓடிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த ஓட்டத்தில் அவர் களைக்காமல் ஓடுறாரு. அதை வந்து விஷுவலாக நம்ம பார்க்கும் பொழுது ஒரு ஒரு இடத்துல நெஞ்சு அடைக்குது, நான் கொஞ்சம் ஓடிட்டு வர்றேன் அப்படிங்கிறது அவர் சில நேரம் ஆற்றுப்படுத்தும். அப்போது ஒரு பயணத்தில் நீங்கள் கொஞ்சம் தூரம் ஓடுறது, இந்த படம் வந்து உங்களை கையை பிடிச்சி உங்களை இழுத்து கூட்டு போகுது. யாராவது நீங்கள் சோர்வாக இருந்தீங்க அப்படின்னா, இந்த என்ன சோர்வாக இருந்தீங்கன்னா படத்தினுடைய ஓட்டம் இருக்குல்ல, உங்களை இழுத்து கொண்டு வந்து படம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது அப்பாடா, ஆமாம் படம் உங்களை இழுத்துட்டு போயிட்டு என்ன பாரு இவ்வளோ தூரம் நீ ஓடணும், ஓடுறது தான் உன் தலைவிதி, ஓடித்தான் ஆகணும், ஓடினா தான் நீ ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத நான் செய்தியாக பார்க்குறேன்.
ரொம்ப பாசிட்டிவா இருக்குது படம்.
மற்றபடி இந்த காஸ்ட் டைனமிக்ஸ், பாலிடிக்ஸ் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு விளையாட்டு படம் நீ கடைசியில் விளையாட்டு படம் என்ன பண்ணோம், ஜெயிக்கிற ஹீரோ ஜெயிப்பார். ஹீரோ ஜெயிக்கும் போது நம்மளும் ஜெயிச்ச மாதிரி ஃபீல் ஆகும். அந்த ஃபீல் அந்த படத்தில் dhruv vikram அவர் ஆடி அதில் வந்து அவர் பந்தயம் அடிக்கும் பொழுது அப்பாடா நம்ம ஜெயிச்சிட்டோம்டா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருது. இன்னொன்று ஜெயிக்கிறதுக்கு நம்மளும் ஓடணுங்கிற எண்ணத்தை கொடுக்குது. அந்த படத்துக்குள்ளே இப்போ அவர் நம்ம பசுபதி சாரோட கேரக்டர் பார்க்கும் பொழுது நம்ம அப்பாவை பார்க்கலாம். அப்பாவுக்கு இருக்கிற பயம். இப்போ வந்து நான் தாராவியில் வளரும்போது எங்கள் அப்பா நீ வீட்டை விட்டே வெளியே விட்டது கிடையாது. வீட்டில் என்னல எந்த நேரமும் நீ வந்து கதவுக்கு பின்னாலேயே முனைஞ்சிட்டு இருக்கேன்னு பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்து பேசுவாங்க. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு என்ன, தாராவியில் முழுக்க ரவுடிசம் அதை மாதிரி இருக்குது அப்படின்னாலும் நம்ம பிள்ளை போய் எங்கேயும் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி 6 மணி ஆனால் பள்ளிக்கூடத்தை விட்டு வந்து வீட்டுக்குள்ளே தான் உட்காந்துருக்கணும். இன்னும் கதவுக்கு இடையிலே போய் உட்காந்துருக்கணும். புத்தகத்தோடய உட்காந்துருப்பேன். யாராவது கிண்டல் பண்ணுவாங்க, அவமானமாக இருக்கும். ஆனால் வெளியில் போனால் அடி விழும் அப்பாட்ட. அவருக்கு என்ன கன்சர்ன் இருந்தது அந்த கதாபாத்திரத்தை பசுபதி கேரக்டரில் பார்க்க முடியும். இப்போ அந்த பரியேறும் பெருமாள்ல யோகி பாபு கேரக்டர் இருக்குல்ல, அதே மாதிரியான கேரக்டர். அவர் அந்த பையன் பின்னாலே தெரியுறாரு. இதை வந்து எங்கள் சார்கிட்ட போயிட்டு நான் பள்ளிக்கூடத்தில், நான் படித்த பள்ளிக்கூடம் பேர் காமராஜர் உயர்நிலைப்பள்ளி. அங்கே வந்து அதை நடத்தின அந்த ஸ்தாபனம் பேர் வந்து தட்சிண மாற நாடார் சங்கம் நடத்தின பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடம் இல்லை அப்படின்னா தாராவியில் நிறைய குழந்தைங்க படிச்சிருக்கவே மாட்டாங்க அந்த அளவுக்கு. அப்புறம் வந்து ஒரு சில கதாபாத்திரங்களும் நம்ம சொந்த வாழ்க்கையில பார்க்குற மாதிரி, எங்கள் சார் வந்து மைக்கேல் ராஜன் அவர்கிட்ட போய் கொஞ்ச நாளைக்கு முன்னால் நான் கேட்டேன், ஏன் சார் நீங்கள் எனக்கு உதவி பண்ணீங்க அப்படின்னு கேட்டபோது, டேய் அதெல்லாம் யோசிச்சுட்டா பண்ணுவாங்க, எனக்கு நீ உனக்கு உதவி பண்ணதே நினைவில்லை அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில சிலர் வருவாங்கல்ல,
அந்த மாதிரி லைஃப்ல வருவாங்க.
ஆக்சுவலி மதன்குமாரோட கேரக்டர் வந்து ரியல் லைஃப்ல நம்ம பார்த்த, நம்ம வழிகாட்டுறது, நமக்கு வந்து ஒரு திக்கு தடுமாறி நிற்கும் பொழுது அப்படி வருவாங்க. வீட்டில் நம்ம வந்து துவண்டு இருக்கும்போது நம்ம உறவுகள் யாராவது நம்மளை கைப்பிடிச்சி கூட நிற்பாங்களே, நீ வந்து தடுக்கி விழுந்தான், இல்லை இல்லை நீ இதுக்கு இல்லை, நீ ஓடலாம், நம்பிக்கை கொள் அப்படின்னு உங்க கூட இருக்கிற சகோதரிகள், உங்கள் உறவுக்காரங்க, யாரெல்லாம் நீங்கள் துவண்டு போகும்போது உங்கள் நண்பர்கள் எல்லாருடைய கேரக்டரும் போல ரஜிஷாவுடைய கேரக்டர் இருந்தது. அது வந்து அக்கா கேரக்டர் மட்டும் இல்லை, நீங்கள் அதை அக்காவை புரிஞ்சிக்கலாம், உங்கள் நண்பர்களாக புரிஞ்சிக்கலாம். நீங்கள் துவண்டு நிற்கும்போது உங்களுக்கு உடன் இருக்கிறவர்கள் எல்லாராவும் ரஜிஷா ஒரு கேரக்டர் ரொம்ப அப்படி ஸ்ட்ராங்காக இருந்தது. அப்புறம் வந்து இவங்க அனுபமா பரமேஸ்வரனுடைய ராணிங்கிற கேரக்டர் அது ரொம்ப சூப்பராக. இப்போ அந்த பொண்ணு அவங்க வந்து நல்ல ஜிம் கிம்லாம் போய் தாடையெல்லாம் அப்படி ஒடுங்கி போயிருக்குது. அது நம்ம ஊரில் இருக்கிற கிராமத்தில் விவசாயம் பண்ணி விவசாயத்தை கூலிகளாக போகும்போது இப்படி தாடை இப்படி ஒடுங்கி இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறாங்க. நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி இருக்கிறாங்க. அவங்களுடைய கதாபாத்திரம் நல்லா நேர்த்தியாக இருந்தது. மற்றபடி ஊரில் இருக்கிற கதாபாத்திரங்கள் ஆஸ் it is மாரியோடைய படத்தில் இருக்கிற ரியல் லைஃப் வள்ளிநாயகம் சுட்கி, இந்த நம்ம ஃபேஸ்புக்கிலலாம் நல்ல அறிமுகமான நபர், அவர் நண்பர், அவரும் ஒரு ஒரு வில்லத்தனத்தோட அந்த கதாபாத்திரத்தை வந்து அவர் பண்ணியிருக்காரு, நல்லாவே நடிச்சிருக்காரு. மேபி அடுத்தடுத்த படங்களுக்கு அவருக்கு நடிக்கிறது கூட வாய்ப்பிடலாம், நல்லா தான் பண்ணியிருக்கிறாரு. அவர் லால் சாருடைய கேரக்டர் வந்து சூப்பராக இருந்தது. அவர் தான் வந்து ஒரு பண்ணையார் கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு. அதில் அவரும் அந்த இவர் துருவ விக்ரமுடைய கேரக்டரும் பேசுகிற ஒரு இடம் உண்டு. அது வந்து இப்போ மாறி அதில் எப்படி இப்போ அந்த நபர் அந்த குறிப்பிட்ட பொசிஷனில் இருக்கிறவர், ஊரில் பயங்கர செல்வாக்கோடு இருக்கிறவர், அவர் வந்து தன்னுடைய டீம்லையும், நான் விசாரித்த வரைக்கும் அவருடைய டீம்லையும் சாதி கடன் தான் எல்லாரும் இருப்பாங்க, புழங்குவாங்க. இது வந்து ஒரு இமேஜுக்கான ஒரு வேற டைனமிக்ஸில் இருக்கிற ஃபைட்.
ஆக்சுவலாக அவர் இறந்ததுக்கு பிறகு அவரை பத்தின இமேஜ் வேற, ஆனா அதுக்கு முன்னாடி அவர் இருந்தது வேற.
நண்பர் ஒருத்தரே சொல்லியிருக்கிறாரு, அவர் வந்து அவர் நான் சொல்கிற நண்பர் வந்து அவர் நாடார் சாதியை சேர்ந்தவர் இல்லை. ஆனால் அவர் பைக்கில் போகும்போது என்னடா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சின்ன பசங்களை கூப்பிட்டு, அவர் அந்த சாதிக்காரங்க கிடையாது, அவங்கள கூப்பிட்டு பசங்களை கூப்பிட்டு வச்சு குளிக்கிறதுக்கு அப்படிலாம் கூப்பிட்டு போவாராம். அப்படி தான் இருந்திருக்கிறார் அவர். அவர்கிட்ட பேசும்பொழுது, எப்பா இதெல்லாம் விட முடியல, ஆனால் நீ நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் மனத்தை கணேசன் வாழ்க்கையில் நடந்தது தான் அதை பதிவு பண்ணியிருக்காரு. மாறி வந்து நேர்மையாகவே அந்த அந்த அம்சங்களை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த வகையில் அதுவும் ரொம்ப முக்கியமானது. அதே போல் இந்த பக்கம் அமீர் சாருடைய கேரக்டர், அது பசுபதி பாண்டியனுடைய கேரக்டர் தான், அது நல்லா வெளிப்படையாகவே தெரியுது. ஃபிக்ஷன்னு சொன்னாலும் நம்ம ஒருவேளை அது ஃபிக்ஷன், கண்டிப்பாக ஃபிக்ஷன் அப்படின்னு புரிஞ்சிக்க விரும்பினாலும் கூட அந்த கேரக்டர் ரொம்ப சூப்பராக இருக்குது. அது எழுதப்பட்ட விதம், நேர்த்தி, அவருடைய நடிப்பு, தோரணை, அவரும் நல்ல சூப்பராக அந்த கேரக்டரில் பொருந்தி வர்றார். அப்படி படமாக அவர் அந்த விளையாட்டில் வந்து அவருக்கு எப்பவுமே உற்சாகம் தர்றவங்க, அந்த கபடி டீமில் இருக்க அந்த கேப்டன், அவர் மேலே நம்பிக்கை வைக்கிறவர், அந்த கேப்டன் கேரக்டர் பண்ணியிருக்கிறவர் இருக்கார்ல, அவரும் ரொம்ப சூப்பராக, அவருக்கு எழுதப்பட்டிருந்த டயலாக்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதில் ஒரு விஷயம் வந்து ஒரு கவித்துவமாக மாரியினுடைய அந்த ரைட்டிங் ஸ்கில்ல இருக்கிற ஒரு முக்கியமான அம்சம் அதில் வெளிப்பட்டுச்சு. தமிழில் பேசிடுவார். தமிழில் பேசிட்டு அவன் என்னன்னு கேட்பான், ஹிந்தியில் மனசுலேருந்து பேசின அதை டிரான்ஸ்லேட் பண்ண முடியாதுன்னு. அது வந்து உண்மையிலே மனசுலேருந்து இந்த படத்தை சொல்லியிருக்கிறாரு. அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆக்சுவலி இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அதித்தி வந்து இந்த படத்தை பற்றி பேசும்போது அவனோட பைட் நான் பார்த்தேன், அந்த ஸ்பீச் பார்த்தேன். இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு எங்கள் அப்பா நினைவு வந்தார், இந்த படத்தை பார்க்கும்போது என்னுடைய குழந்தை, என்னுடைய மகன் நினைவு வந்தான், ரெண்டுமா ஒரு தாயாகவும் மகளாகவும் உணர வைக்கிற ஒரு படமாக இருந்தது அப்படின்ட்டு. அப்படி ஒரு பர்சனல் ட்ராவலுக்கான ஒரு அனுபவமாகவும் இந்த படம் இருக்குது. அதே போல் ஒரு வைட் ரேஞ்ச் ஆஃப் ஆடியன்ஸுக்கு ஒரு ஸ்ட்ரகிளை பற்றின ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இது வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டாக நம்ம தொடர்ச்சியாக புரிதலுக்கான ஒரு ஏற்பாட்டுக்கு ஒரு டயலாக் ஹோல்ட் பண்ணும் பொழுது மாரியனுடைய அடுத்தடுத்த படங்களில் இந்த படம் வந்து வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து இருக்க வேண்டியவங்க தான் அப்படின்னு ஒரு கால் கொடுக்குற மாதிரியான படமாக தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இறுதியா ஹீரோவை பத்தி சொல்லுங்க. விக்ரமுடைய பையன் என்பதாகத்தான் துருவ இதுவரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
இந்த படத்தை பார்க்கும் பொழுது இந்த பையனோட அப்பா தான்ப்பா விக்ரம் அப்படின்னு தோன்ற மாதிரி நடிச்சிருக்கிறாரு.
நல்லா நடிச்சிருக்கிறார்.
உண்மையிலே நல்லா நடிச்சிருக்கிறாரு. அவரோட அந்த உடல் உழைப்பும் அதை பார்க்கும்போது இன்ஸ்பைரிங்காக இருக்குது. அந்த பையனுடைய ட்ராவல் இப்போ வந்து அதை பார்க்கும் பொழுது ஒரு சரி நம்மளும் இதை மாதிரி ஒரு ஒரு அயராது உழைக்கணும். படத்தில் அவருடைய உழைப்பை பார்க்கும் பொழுது நமக்கும் அது தோணுது. இந்த படம் இந்த கேரக்டரை கொண்டு வர்றதுக்கு ஒரு கிராமத்து, நான் ஆக்சுவலி நகர்ப்புறத்திலே வளர்ந்த பையன் நினைக்கிறேன். இதில் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக அந்த அந்த உணர்வை வந்து அவர் கொண்டு வந்திருக்கிறாரு. அவர் பேசுகிற வசனங்களை மாறி வந்து வாங்கியிருக்கிறார். நம்ம ஊர் சைடில் பேசுவோம்ல, அந்த பாஷை வந்து சினிமாவில் நல்ல அச்சு அசலாக பொருத்தமாக அப்படியே நல்ல இந்த ஏழை வாழன்னு பேசுறதுல மட்டும் இல்லை, எல்லா விதத்துலேயும் அது வந்து பொருத்தமாக நல்ல நம்ம ஊர் சைடில் எம்மோன்னு கூப்பிடுவோம்ல, அது வந்து அடிக்கடி திரும்ப திரும்ப அதை கேட்கும் பொழுது ரொம்ப நேர்த்தியாக அவர் நடிச்சிருக்கிறாரு. அவருடைய உழைப்புக்கு கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். அவர் பேசுறதும் ஹம்பிளாக பேசுகிறாரு. வெளியே பேட்டிகளை பார்க்கும்போது ஹம்பிளாக பேசுகிறாரு. அதுவும் நிறைய பெரிய உயரத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். மேபி அவங்க அப்பாவுடைய ஸ்ட்ரகிளுடைய தொடர்ச்சி தானே, அவருன்ட்டு இல்லை, பொதுவாகவே நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய அப்பா தாத்தா அவங்க காலத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஒவ்வொரு தலைமுறையிலையும் அவங்க தோளில் ஏறி உட்காந்து தோளில் ஏறி உட்காந்து தான் உலகத்தை பார்க்குறோம். விக்ரமோட தோளில் அவருடைய ஸ்ட்ரகிளுக்கு பிறகு அவருடைய தோளில் ஏறி உலகத்தை பார்த்தாலும் கரெக்டாக அவர் சரியான திசையில தான் வந்து அவர் வந்து இந்த உலக துருவ் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமாக நம்ம ஊர் சைடில் பார்க்குறேன். ஏன்னா எனக்கு யார் நினைவு தானா, ஊரில் ஒரு என் ஃப்ரெண்டு ஒரு பையன் உண்டு, அவன் பேர் ராஜீவ்காந்தி. அவன் இப்போ வந்து ஊரில் ஒரு கவுன்சிலராக இருக்கிறான். ஆனால் அவனை ஊரில் பார்க்கும்போது ஊரில் வயக்காட்டிலே வேலை பார்த்து பள்ளிக்கூடத்துக்கு போவான், என் வயக்காட்டில் வேலை பார்ப்பான், வயக்காட்டில் பறப்பான். அவனை பார்க்கும்போது எனக்கு அவன் பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்கும். நம்ம இங்கே தாராவிலேருந்து ஊருக்கு போகிறோம். ஊருக்கு போகும்போது வயக்காட்டில் ஃபுல்லாக சில நேரம் முள் கிடக்கும். அதனால வயக்காட்டில் மேட்டில் இருந்து கீழே இறங்கும்போது தெரியாதனமாக குதிச்சிட்டேன். குதிச்சதில் இவ்வளோ பெரிய முள் வந்து காலுக்குள்ளே ஏறிடுச்சு. எனக்கு அந்த வயக்காடுலாம் தெரியாதனாலும் அது போகிற கொஞ்ச நாளில் வயக்காட்டுக்குள்ளே அப்படி திரிஞ்சு பழக முயற்சி பண்ணுவோம். இப்போ வயக்காட்டில் கிரிக்கெட் விளையாடும்போது வயக்காட்டில் பறப்பான், அப்படி காற்றோட காற்றா பறப்பான். அப்படி கிராமத்துக்கு அப்படியான டேலண்ட்ஸ் இருக்குது. இன்னொரு விஷயம், இந்த படத்திலிருந்து கிராமப்புறங்களில் இந்த டேலண்ட்ஸ் இருக்குல்ல, தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர் அவர் வந்து இந்த படத்தை பாராட்டி பேசியிருக்கிறாரு, பாராட்டி ட்வீட் பண்ணியிருக்காரு. அதில் கூடுதலாக என்னென்னா, கிராமம் தோறும் இப்படியான டேலண்ட் ஹண்ட்ஸ் நடத்தணும். இப்படி ஏராளமான மன்னத்தி கணேசன்கள் நம்ம ஊரில் இருக்கிறாங்க, கிராமத்தில் இருக்காங்க. நம்ம அதுக்குன்னே இன்னும் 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 நிறைய விளையாட்டு போட்டிகள் நடத்தி நம்ம ஊர் சைட்ல இருந்து டேலண்ட்ஸ் வந்து வெளியே வரணும். ஸோ அப்படி கிராமங்கள் தோறும் டேலண்ட் ஹண்ட் நடத்தப்படணும் அப்படின்னு இந்த படத்துல இருந்து அப்படிதான் இதை மாதிரி நிறைய உற்சாகம் தருகிற படங்கள். இந்த விளையாட்டு நீங்கள் அதை பார்க்கும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு.
அதில் பாருங்கள், இந்த விளையாட்டில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு இருக்கும் பொழுது ஒரு இடத்துல வந்து இந்த வயலன்ஸ் சூழ்ந்திருக்கிற ஒரு பகுதி, கலவர சூழலுக்கு இடையில இந்தியா டீமுக்கு ஒருத்தர் கிளம்பி போகிறாரு. கிளம்பி எப்படி கிளம்பி போவார்? நல்லா வீட்டில் சுகெல்லாம் மாற்றிட்டு ஒரு வண்டியில் ஏறி உட்காந்து அப்புறம் ஏர்போர்ட்டுக்கு போய் ஃப்ளைட்டில் போய் அப்படி போகிறது, அப்படி தானே இருக்கும். இதை சுற்றி சாதி கலவரங்கள் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது தன்னுடைய ஊர் எல்லையை கடந்தாதான், சாதிகள் விதித்திருக்கிற எல்லையை கடந்தாதான் நீ வந்து இன்னொரு நாட்டு எல்லையை கடக்க முடியும். உன் சொந்த ஊர்லேயே நீ ஒரு ஸ்ட்ரகிள், உன்னை ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு, உன்னுடைய அடையாளத்தை மீறி இல்லை நானும் மனுஷன்தான், நானும் மனுஷன்தான்னு ஒரு அடையாளத்தை ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கே நீ ஸ்ட்ரகிள் பண்ணி போகணுங்கிற ஒரு பாதை இருக்குல்ல, இது இந்திய சினிமா கண்டிராத ஒரு காட்சி. அது விளையாட்டுக்கு போகிறவங்க வந்து எப்படி அவங்களாம் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து இந்தியாவில் அப்படி இப்படி இருந்ததுனால இந்த ஸ்ட்ரகிள் வந்து ரியல் ஸ்ட்ரகிள். அந்த வகையில் படம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எல்லாருமே பார்க்கணும், கொண்டாடணும். இன்னும் இந்த மாதிரி நிறைய படங்கள் வரணும்.
ஆனா வழக்கமா mari selvaraj படம்னா இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு ஒரு பிராண்டை வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படிதான் இருக்க போகுது, அதனால புறக்கணிக்கணும், இப்படிலாம் சிலர் பிரச்சாரம் பண்ணதையும் பார்த்தோம். இதையெல்லாம் கடந்து படம் ரிலீஸ் ஆயிருக்குது. எப்படி இருக்குது படம்?
படத்தில் ஒரு வசனம் இருக்குது, அதாவது உங்களை சுற்றி வேலி கட்டும் பொழுது அந்த வேலி போட முடியாத உயரத்துக்கு போகணுன்ட்டு. அப்போதான் வேலி போட முடியாத உயரத்துக்கு போகணும், அப்போ தான் நீ வந்து திரும்ப உயர்ந்து நிற்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொருளில் வசனம். ஆக்சுவலி அதை வந்து இந்த படத்தில் அவர் மெய்ப்பிச்சிருக்காரு. மாரிக்குமே தனிப்பட்ட முறையில் வேற வேறு விமர்சனங்கள், நீ இப்படி பண்ணுறீங்க அப்படி பண்ணுறீங்க, ஒரு சாதி அடிப்படையில் பண்ணுறீங்க அப்படிங்கிற விமர்சனத்துக்கெல்லாம் அதில் பதில் சொல்லியிருக்குது. கிட்டத்தட்ட அந்த படம் வந்து அந்த பரியேறும் பெருமாள்ல அந்த 2 டீ கிளாஸ் இருக்குல்ல, சேர்ந்து குடிக்கிறது அப்படின்ட்டு, கிட்டத்தட்ட வாங்க 2 பேரும் சேர்ந்து டீ குடிக்கலாங்கிற மாதிரி டீ குடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எதிர்நிலையிலிருந்து இல்லாமல், நீ நான் அப்படிங்கிற எதிர்மறையாக இல்லாமல் சேர்ந்து நம்ம உயர்ந்து வர முடியும், அதுக்கான சாத்தியம் இருக்குது. ஒருத்தருடைய திறமையை அப்படியே அங்கீகரிக்கும் பொழுது அதுக்கான ஸ்கோப், அந்த ஒற்றுமைங்கிறது, அந்த விளையாட்டு அப்படிங்கிறது வந்து அம்பேத்கருடைய ஒரு கோட் உண்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கோட். அவர் எப்படி இந்த சாதி சிஸ்டத்தை பற்றி அனலைஸ் பண்ணுறாரு. இங்கே இருக்கிற பார்ப்பனர்கள் அவர்களை பொறுத்தளவுக்கு தீண்டாமைங்கிறது கிரிக்கெட் போல ஹாக்கி போல ஒரு விளையாட்டு, அவர்களுக்கு அது குற்றமாகவே தெரிவதில்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்போ ஒரு விளையாட்டை வச்சு இங்கே இருக்கிற என்னென்ன வகையில் சமூகத்தில் இயல்பாக வாழ வேண்டிய நபர்களுக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை இந்த சாதிங்கிற சிஸ்டம் எப்படிலாம் அடைக்குது, இந்த சமூக கட்டமைப்பு எப்படிலாம் வந்து தடைகள் போடுது, முன்னேறி வர்றதுல என்னென்ன தடைகள் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப சூப்பராக ஒரு விளையாட்டு படம் அது. அந்த விளையாட்டில் ஒருத்தன் சாதிக்கணும்னா கூட சாதி வந்து எப்படிலாம் வந்து பிரச்சனையாக இருக்கும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு கவாஸ்கர் இருக்கார்ல, கவாஸ்கருடைய பழைய பேட்டி ஒன்று உண்டு. அந்த பேட்டியில் வந்து நான் பிறந்த உடனே என்னைய வந்து பெட்டில் போட்டிருந்தாங்க.
அப்போ வந்து எங்கள் அம்மா பக்கத்தில் இருக்க குழந்தைய வந்து எங்கள் மாமா வந்து தேடுறாரு. மாமா தேடும்போது பக்கத்தில் வந்து இருந்த குழந்தைக்கு காதில் ஓட்டை இருந்திருக்குது. இது நம்ம குழந்தைக்கு கிடையாது அப்படின்னு போய் தேடி அப்புறம் ஹாஸ்பிட்டல்லே அல்லோலப்படுத்தி அதுக்கப்புறம் அந்த குழந்தைய கொண்டு தேடி பார்த்தா ஒரு மீனவ பெண்ணுடைய குழந்தை அவங்க அம்மா பக்கத்தில் இருந்துச்சான். இவர் வந்து மீனவ பெண் பக்கத்தில் இருந்திருக்காரு. திரும்ப நல்ல வேலையாக மாற்றி வச்சாங்க. ஒரு வேளை அப்படி மாற்றி வச்சிருக்கணும்னா நான் கிரிக்கெட்டராகவே ஆயிருக்க முடியாது அப்படின்னு கவாஸ்கர் சொல்றாரு. பொருள் என்ன? பார்ப்பன குடும்பத்தில் அது வந்து ஒரு மீனவ பெண்ணுடைய குழந்தை ஒரு வேளை பார்ப்பன வீட்டில் பிறந்தா அவனுக்கு கிரிக்கெட்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். கவாஸ்கருக்கு அப்படி வாய்ப்பு கிடைக்காம போயிருக்கும். அப்படிதான் சிஸ்டம் இருக்குது. அதுதான் இந்த படத்துலையும் என்னென்ன ஹேர்டல் இருக்குது, ஸ்ட்ரகிள் இருக்குது, ஒவ்வொருத்தரும் இந்த சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இந்த சமூகங்கள்லேருந்து மேலே வர்றதுக்கு என்னென்ன பாடுபடுறாங்க. ஐஐடி அந்த உயர்கல்வி நிறுவனங்களுக்கு போய் தற்கொலை பண்ணிக்கிறாங்கல்ல. இப்போ அந்த ஹைதராபாத்தில் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு ரோஹித் வெமுலா. இன்னும் ஐஐடியில், ஜேஎன்யூவில், இன்னும் பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்களில் இந்த ப்ரெஷரை தாக்கு பிடிக்க முடியாமல் தற்கொலை பண்ணிக்கிறவங்க, அல்லது நம்ம இந்த சிஸ்டத்தில் வளரவே முடியாதா அப்படின்னு தற்கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கிற மனநிலையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் இதுதான் struggle. Yes, struggle is real. Fight பண்ண தான் வேணும். நீ ஓடத்தான், எவ்வளோ தாண்டா நான் ஓடுறது, எனக்கு டயர்ட் ஆகுது அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் ஓட தான் செய்யணும். ஒரு வேளை வெற்றி இன்னும் பக்கத்தில் கூட இருக்கலாம், எவ்வளோ தூரம் ஓடிட்டேன்,
இதுதான் களம், இப்படித்தான் இருக்கும்.
நீ ஓட தான் செய்யணும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை விட்டுருக்கிற. இப்போ வழக்கமாக சில தன்னம்பிக்கை விட்டுக்கிற சில படங்கள் இருக்குல்ல, வெற்றி உன் தலையில் எழுதியிருக்குது அப்படி இல்லை. ரியல் ஸ்ட்ரகிளை சொல்லி ரியல் ஃபைட் எப்படி இருக்குமோ, ஒரு தென் மாவட்டத்திலேருந்து ஒரு பின்தங்கிய தென் மாவட்டத்திலேருந்து ஒருத்தன் வளர்ந்து மேலே வரணும்னு சொன்னால் அந்த ஸ்ட்ரகிள் ரியல் ஸ்ட்ரகிள், அதை வந்து டாக்குமெண்ட் பண்ணியிருக்கிறாரு ஒரு விளையாட்டின் வழியாக அப்படிங்கும்போது ரொம்ப சூப்பரான விஷயம். இந்த படத்துடைய ஸ்ட்ரகிள் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டால், ஒரு இடத்துல செகுடந்தாளி முருகேசன் ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்களா, பஸ்ஸில் உட்கார்றதுக்கு முயற்சி பண்ணாருங்கிறதுக்காக கொலை செய்யப்பட்டார். அவருடைய மனைவி உட்கார்றதுக்கு இடம் கேட்டார் அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் வந்து ஊரில் நிலத்தை, கோயில் நிலத்தை குத்தகை கேட்டாருங்கிறதுக்காக அம்மாசி வேலுங்கிற 2 பேர் பேருந்தில் வச்சே கழுத்தை அறுத்து, அதுவும் பஸ்ஸை ஓட விட்டு ஜன்னலில் கழுத்தை வச்சே அறுத்து கொன்னாங்க. அதே போல் மேலோட முருகேசன் அவர் ஊராட்சி மன்ற தேர்தலில் நின்னதுக்காக கொலை செய்யப்பட்டார். இப்போ அங்கே மகாராஷ்டிராவில் எடுத்ததுல கயர்லாஞ்சில் ஒன்றும் இல்லை, இந்த அசுரன் படத்தில் வரும்ல, தண்ணி பாய்ச்சறதுக்கு, தன்னுடைய நிலத்துக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு உரிமை கேட்டார் அப்படிங்கிறதுக்காக அங்கே இருக்கிற தங்களை உயர் சாதி என்று கருதி கொண்டவர்கள் சுரேகா, பிரியங்கா போட்மாங்கி அப்படிங்கிற 2 பேரை, அப்புறம் அவனுடைய மகன் 3 பேரையும் ரொம்ப கொடூரமான முறையில் அம்மா மகள் 2 பேரையும் பாலியல் வன்புணர்ச்சிக்கு ஆளாக்கி அவங்கள கொலை செய்து நிர்வாணமாக வீசி எறிந்து, இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சிவில் உரிமைகளுக்கு தண்ணி குடிக்கிறதுக்காக கூட இந்த நாட்டில் வந்து போராட்டம் நடத்தி தான் தண்ணியே வந்திருக்குது. அப்போ எனி ஸ்ட்ரகிள், எந்த ஸ்ட்ரகிளும் லீஸ்டான ஸ்ட்ரகிள் இல்லை. அப்போ இந்த ஸ்ட்ரகிளை அதனுடைய பின்புலத்தை அறிந்து அதை உணரும் பொழுது உங்களுக்கு அதனுடைய முக்கியத்துவம் புரியும்.
இந்த எல்லாருடைய போராட்டத்தையும் பற்றி படங்கள் வரணும். மன்னத்தி கணேசனோட படம் வந்திருக்குது, இன்னும் நிறைய படங்கள் வரணும். சாதி சாதி கட்டமைப்புனால் ஏற்படுது,
உண்மை கதையைத்தான் ஒரு படமா எடுத்திருக்கிறாரு, சினிமா மொழியில எடுத்திருக்கிறார்.
அதில் நிறைய பேரோட கதைகள் இருக்கும். மன்னத்தி கணேசனுடைய கதையை சொல்றது மாதிரியே அவர் அந்த பகுதியில் வாழ்ந்து மேலே வர்றதுக்கான முயற்சியில் இருக்க எல்லோருடைய கதைகளையும் சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த வகையில் அது எல்லாருக்குமான படம், எல்லாரும் வரவேற்க வேண்டிய ஒரு படம்.
இப்போ வந்து ஸ்போர்ட்ஸ் பத்தின ஒரு படம் அப்படின் போது அப்ப ஸ்போர்ட்ஸ் விரும்பக்கூடிய நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா இதுக்குள்ள சாதியை கொண்டு வந்திருப்பாரு அவரு, mari selvaraj பத்தி தெரியாதா, எங்கேயாவது வந்து டச் பண்ணலாம் அவருக்கு வந்து படம் எடுக்க வராது, இப்படியான விமர்சனங்கள் இருக்கு இல்லையா? இந்த விமர்சனம் முதல்ல சரியா? இந்த படம் எப்படி அதுக்கு பதில் சொல்லியிருக்கு?
முதல்ல எங்கே சாதி இல்லை அப்படின்னு பார்க்கணும். நியூஸ் லாண்ட்ரி தரப்பில் ஒரு அனலைசிஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. இந்தியாவில் இருக்க ஊடக நிறுவனங்களுக்கு உயர் பதவிகள், இந்த எடிட்டர் போஸ்டில் இருக்கிறவங்க பெரும்பாலானவர் பார்ப்பன உயர் சாதிகள். IIT போன்ற நிறுவனங்களில் இருக்கிற பேராசிரியர்கள் பார்ப்பன உயர் சாதிகள். இந்தியாவின் உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றங்களையும் பெருவாரியாக தங்களுடைய பிரதிநிதித்துவத்தோட அதிகமான பர்சன்டேஜில் இருக்கிறவங்க பார்ப்பன உயர் சாதிகள். இதில் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சாதி மக்கள் அவங்களுடைய ரெப்ரசன்டேஷனுக்கு அவங்களுக்கு போதுமான இடங்கள் இல்லை அப்படிங்கிறது யதார்த்தம். இப்படி சொல்றவங்க என்ன எல்லாத்துலையும் சாதியை கொண்டு வர்றீங்கன்னா எங்க ஜாதி இல்லைங்கிற விளக்கம் அவங்க தான் கொடுக்கணும். எல்லா இடத்துலையும் இருக்குது, விளையாட்டிலும் இருக்குது. நான் வந்து இந்த ஒரு தடவை IPL போட்டி எதுவும் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ நடைபாதையில் வசிக்கிற மக்களை பற்றி டாக்குமெண்ட் பண்ணுறதுக்காக போனபோது நடைபாதையில் வசிக்கிற அந்த மக்கள்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அப்போ வந்து அரசாங்கம் என்ன பண்ணியிருக்குது அப்படின்னா, நடைபாதையில் வசிக்கணும் அப்புறப்படுத்துறதை பற்றி பேசிட்டு இருக்கு. IPL காரங்க அந்த கிரிக்கெட் விளையாடுறவங்களாங்க சாலையோரம் இருக்கிறவங்கள பார்த்தா அசிங்கமாக இருக்கும். உண்மையை பார்க்கறது அசிங்கமாக இருக்கும். இப்போ இந்த மக்களுடைய மனநிலையும் உண்மையை பார்க்கறதுக்கு வெளிநாட்டுல இருந்து யாராவது அதிபரோ யாரோ ஒருத்தன் வர்றாங்க அப்படின்னா உடனே வந்து இந்த ஏழைகளை மறைப்பதற்காக துண்டு போடுறது இருக்குல்ல, இந்த மனங்கள் இந்த மனசங்களுக்கு அவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா, இதெல்லாம் மறைச்சிட்டு சொல்லாமே, ஒரு எல்லாமே இதமாக இருப்பதாக சொல்லாமே, எனக்கு நோவுது, நான் சாதியை ப்ராக்டிஸ் பண்றேன், எனக்கு குற்ற உணர்ச்சி ஏற்படுத்துது, அந்த பொருளாக சொல்றாங்க. அந்த நடைபாதை வாசிகள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்தார். நான் யார் தெரியுமா? நான் வந்து ஹேமங் பதானி ஒருத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹேமங் பதானியை விட நல்லா பெட்டரா ஆடிக்கிட்டு இருந்தவன். ஆனால் என்ன மேலே இருக்கவன் என்ன சொன்னான்னா, எப்பா உங்களுக்குலாம் எதுக்குப்பா இங்கே மேலே வரணும், நீ ஏதாவது ரயில்வே வேலை அதெல்லாம் பார்த்துட்டு போயிடு, நீ மேலே வராத அப்படின்னு சொன்னதாக சொன்னார். இப்படி எத்தனை பேரோட வாய்ப்புகள் பறிக்கப்பட்டிருக்கும். அதனுடைய சாம்பிள் தான். நீ வந்து சாதி எல்லாத்துலேயும் ஜாதியை கொண்டு வரையானா எங்கே ஜாதி இல்லைன்னு சொல்லணும். அப்போது ஆக்சுவலி இது mari selvaraj பண்ணுறாரு, ரஞ்சித் பண்ணுறாரு அப்படிங்கிறது மட்டும் இல்லை, நாம கடந்து வந்த பாதை இருக்குல்ல, அந்த பாதையை குறித்து எல்லாரும் தான் பேசணும். ஒரு பட்டியல் சாதி மக்களுக்கு மட்டும்தான் சாதி பிரச்சனையா? நீங்கள் வந்து வன்னியர்கள் ஏழையாக இருப்பதுக்கு சாதி பிரச்சனை இல்லையா? சாதி காரணம் இல்லையா? ஹிஸ்டாரிக்காக தானே பிரச்சனை. நம்ம இடஒதுக்கீடு கேட்கறது அந்த அடிப்படையில் தானே. நாடார் சாதி மக்கள் அவங்களுக்கு வந்து இப்போ இடஒதுக்கீடு ஏன் கேட்குறோம்? அவங்க பின்தங்கி இருக்கிறாங்க, அவங்களுக்குன்னு ஒரு வரலாறு போராட்டம், சாதிக்கு எதிரான ஒரு போராட்டம் இருக்குதா? இருக்குது. இப்பவும் கூட சாதியிலிருந்து அந்த சாதியினுடைய பாகுபாட்டிலிருந்து விலகிட்டாங்களா? கிடையாது. ஏதாவது ஒரு சாதி, யாராவது ஒரு நபர் நான் வந்து சாதியால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, நான் சொஃபஸ்டிகேட்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அவன் யாராக இருக்குன்னா பார்ப்பன உயர் சாதிகளா, இப்போ வந்து வெள்ளாளர்கள் வரைக்கும் கூட சொல்லலாம்.
ஒரு சிஸ்டத்தால் பலனடைபவர்கள் அதை வந்து ஆதரிக்க தான் செய்வாங்க.
அவன் சொல்லுவாங்க, அது அவனுடைய குரல்ல நம்ம ஆளுங்களும் பேசுறது இருக்குல்ல. நீ யாருப்பா? நான் ஓபிசி. எதுக்குப்பா நீ ஓபிசியா இருக்கிற? நான் பின்தங்கி இருக்கேன், நான் ஓபிசின்னு பட்டியல் வச்சிருக்கிறேன். அப்போ அவனும் அதே சொல்றது. பட்டியல் சாதியில இருக்கிறவங்களே எப்பா சும்மா ஒடுக்கிட்டாங்க பிதிக்கிட்டாங்கன்னு பேசாதன்னு சொல்லி பட்டியல் சாதியில இருக்குன்னு பேசுனாங்க. நீ ஏன் இந்த பட்டியலில் இருக்கிற, உன்னுடைய வரலாறு என்ன, ஏன் அந்த ஒடுக்குமுறைகள் உன் மேலே திணிக்கப்படுது, இருந்து வெளிவர்றதுக்கு நம்மளோட முன்னோர்கள் என்னெல்லாம் போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க.
சினிமா கண்டுபிடிச்சு 100 ஆண்டுகள்ல இப்பதான் அது பேசப்படவே செய்யுது.
ஆமாம், நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த படத்தில் ஒரு வசனம் உண்டு. அதில் வந்து பாண்டியராஜாங்கிற கேரக்டர், அது வந்து I think அது பசுபதி பாண்டியனுடைய கேரக்டர் நினைக்கிறேன். அந்த கேரக்டர் என்ன பேசுனா, ஒரு இடத்துல வந்து ஒரே சாதிக்குள்ளே சண்டையாக இருக்கும். பொண்ணு கொடுக்கறதுக்கு நான் இவன்ட்டெல்லாம் வந்து இவனுக்கெல்லாம் பொண்ணு கொடுக்கணுமா, இவன் அந்த ஜாதிக்காரன் கூட சேர்ந்து வேலை பார்க்குறான், அவனால் பலன் அடைஞ்சு மேலே போகிறான் அப்படின்ன உடனே அந்த பசுபதி பாண்டியன், ஐ மீன் பாண்டியராஜா கேரக்டர் வந்து செவுளில் வாங்கி விட்டுட்டு, ஏண்டா அவன் வந்து கஷ்டப்பட்டு இந்த மண்ணில் இருந்து வெம்பாடுபட்டு ஒரு ஒசரத்துக்கு வந்தால் அவனுக்கு வந்து அவன் பிச்சைக்காரனா தெரியுதா? கஷ்டப்பட்டு இந்த மண்ணுலேருந்து நிலத்துலேருந்து வெளியே போயிருக்கிறான்ல, திரும்ப வசந்து நின்னா அவன் அந்த மண்ணோட அடையாளமாக தானே வந்து நிற்பான். அவனை பார்த்து நீ வந்து பிச்சைக்காரன் சொல்கிறான்டா, அவனை எவ்வளோ திமிரு இருக்கணும்னு சொல்லி பேசிட்டு வெளியே வரும்போது வண்டியில் வரும்போது இந்த மாதிரி சாதி பெருமை குடும்ப பெருமை பேசுகிறவன்னா அங்கனே நல்ல தட்டு தட்டு வைக்கணும். இல்லை இவன் கொஞ்ச நாள் கழித்து ஒடுக்குமுறைக்கு எதிரான நம்முடைய போராட்டத்தையே ஏற்றத்தாழ்வு கூடாது அப்படிங்கிற போராட்டத்தையே கொஞ்ச நாள் கழித்து இழிவுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு அதில் ஒரு வசனம் இருக்குது.
இன்றைய யதார்த்தத்தை ஒரு 30 வருஷம் முன்னாடி உள்ள கதையில ஒரு சேர்க்கிறார்.
எக்ஸாக்டா. ஏன்னா இன்னைக்கு அப்படி இருக்குது. நீங்கள் ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டத்தையே நாங்கள் எவ்வளோ பெரிய ஜாதி தெரியுமான்னு எல்லா ஜாதியும் பேச தொடங்கிட்டாங்க. ஸோ அந்த வகையில் இந்த படத்துக்குள்ள எல்லா ஸ்கோப்பும் இருக்குது. கொஞ்சம் வரலாற்றறிவோட, வரலாற்று அறிவு இல்லைன்னா வரலாற்று அறிவை பெறுவதற்கு இந்த படத்திற்கு பிறகாக தேடணும். அதாவது இந்த படம் தான் வரலாற்று அறிவை போதிக்குதுங்கிற அந்த அந்த கிளைமுக்கு நான் போல தூண்டுது உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த ட்ராவலில் நீங்கள் வந்திருக்கீங்கன்னு தூண்டுது. அது
இது வந்து ஒரு உண்மை சம்பவம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மணத்தி கணேசனுடைய வாழ்க்கை வரலாறு, அதை ஒட்டி வந்து பசுபதி பாண்டியன், வெங்கடேச பண்ணையார் இதெல்லாம் சேர்ந்து ஒண்ணு வருது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுல வந்து தெற்கே போய் கேட்டா தெரியும், அங்க வெங்கடேச பண்ணையாருக்கும் பசுபதி பாண்டியனுக்குமான முரண்பாடுங்கிறது ஒரு பெரிய முரண்பாடு, அது ஒரு சாதிய முரண்பாடு. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திலிருந்து ஒருத்தரை வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் ஆதரிச்சிருப்பாரு, இப்படியான பேச்சுக்கள் கூட வரும் இல்லையா? அதை எப்படி பார்க்கறீங்க?
சாதிங்கிறது பல்வேறு டைனமிக்ஸில் சேர்ந்து இயங்குறது தான். அதில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சங்கராச்சாரிட்ட போய் நிற்கிற பட்டியல் சாதி பிற்படுத்தப்பட்ட நபர்கள் வரைக்கும் இருக்கிறாங்க. இப்போ சங்கராச்சாரிக்கும் இந்த பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சாதியை சேர்ந்தவங்க என்ன இணக்கம் வருது அப்படின்னு அதை புரிஞ்சுக்கிட்டா தான் இந்த பக்கமும் சாதி இந்த பக்கமும் இந்த சைடில் இருக்கிறவங்கள்ட்டையும் டைனமிக்ஸாக முன்னும் பின்னுமா எல்லா சாதிகளுக்குள்ளேயும் ஊடாடி ஒரு குறிப்பிட்ட சாதிக்குன்னு ஒரு சில நலன்கள் இருக்கலாம். சாதியை வெளிப்படையாக நம்ம பேசுகிற மாதிரி சாதிக்கு பாதகங்கள் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற சாதி சிஸ்டம் வந்து எல்லாருக்கும் சில அனுகூலங்களையும் சில பாதகங்களையும் கொடுத்துருக்கு. மேலேருந்து கீழே வரும்போது அனுகூலங்கள் குறைந்து கொண்டே வரும், கீழே இருந்து மேலே போகும்போது அனுகூலங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். அப்படிதான் சாதி சிஸ்டம் கட்டமைக்கப்பட்டிருக்குது. அதில் ஒரு சாதி இன்னொரு சாதியில் அது படத்துலேயே அது வசனம் வருது, எப்பா அங்கே இருக்கிறவன் இங்கே வந்து வேலைக்கு வர வேண்டாமா, இங்கே இருக்கிறவன் அங்கே வேலைக்கு போகிறோமா இல்லையா, அதனால் எங்கேயும் நம்ம தனித்து இல்லை, ஒன்று ஒன்று சேர்ந்து தான் அப்படின்னு ஒரு இடத்துல வசனமும், கபடி பற்றி பேசும்போது ஒருத்த மட்டும் ஆடி ஜெயிக்கிறது இல்லை, இருக்கிற விளையாடுறவன் பக்கத்தில் இருக்கிறவன் கையை பிடிச்சி தான் ஆடி ஆகணும் அப்படிங்கிற யதார்த்தத்தையும் இந்த படத்தில் வந்து சமூகத்தில் அப்படி தானே இருக்குது. நீங்கள் வந்து this versus தட்னு இல்லை. இப்போ இந்த படத்தில் வந்து ஒரு பண்ணையார் கேரக்டர், அந்த கேரக்டர் இந்த பையனை கிட்டானுங்கிற பையன் மேலே எப்படி வந்து அவனுக்கு பாசம் வருது, எதன் பொருட்டு பாசம் வருது, திறமையின் பொருட்டு பாசம் வருது, இவ்வளோதான். சாதி இந்த அடையாளம்லாம் இல்லை. அது யதார்த்தத்துலேயும் அதை குறித்து இது தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட பேசும்போது அப்படி தான் இருந்திருக்குது. சாதி கடந்து ஒரு நபரை நேசிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால், சாதி கடந்து ஒருத்தரோட உறவாட முடியுமானா யதார்த்தத்தில் அப்படி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பார்க்க முடியும். அதை வந்து சாதி பற்றி நரேஷன் பண்ணும் பொழுது சாதி கடந்து தங்களுடைய சொந்த வாழ்க்கையில சாதி கடந்து உறவுகள் வச்சுக்கிறது, சாதி கடந்து நட்புகளை பேணுவது, இந்த சாதி கடந்து நிறைய ரிலேஷன்ஷிப் வச்சுருக்காங்கல்ல. இப்போ வந்து நண்பர்களாக இருக்கிறாங்க, உறவுகளாக வாழ்கிறாங்க. இப்போ ஃப்ரெண்டு யாருன்னு கேட்டால் நிறைய பேருக்கு இன்னொரு சாதியில் சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க. இந்த உண்மையை எப்போதுமே சாதி பற்றி பேசும்போது மண்டையில் வச்சுக்கணும். This versus தட்னு இயங்கலை, படத்துலையும் அப்படி இருக்குது. அது வந்து முதல்ல எல்லாரும் வெளியில பேசிட்டு இருக்கும்போது வந்து சாதி கலவரத்தை தூண்டுவதற்காக mari selvaraj இப்படி படம் பண்றாரு, எனக்கும் வந்து இந்த படம் வந்து எதுவும் பிரச்சனையை உருவாக்கிருமோங்கிற கவலையெல்லாம் இருந்தது. படத்தை பார்த்தப்போ அப்படி எதுவுமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் எனக்கு இந்த படத்தை பார்த்தப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சிவகாசி கலவரம் குறித்து நம்ம படிச்சிருக்கோம். சிவகாசி கலவரத்தில் வந்து ரொம்ப கொடூரமான கலவரம், எப்படி கீழவன்மணியில் கலவரம் நடந்துச்சோ அதே போல் கொடூரமாக ஒரு 40 சொச்சம் நாடார் சாதியை சேர்ந்தவர்களுக்கு எதிராக கொடூரமான தாக்குதல் நடந்தது. குழந்தைகளை கூட தீயில தூக்கி போட்டிருக்கானுங்க சாதி வெறியர்கள். அப்போ இந்த பாகுபாடெல்லாம் சந்திச்சு கடந்து தான் நாடார் சமூகம் வந்திருக்குது. அதுவும் கூட டாக்குமெண்ட் செய்யப்படணும், அது படமாக வரணும். நம்ம கடந்து வந்த வரலாறு தெரியணும்ல. இப்போ ஒன்றும் இல்லை, கோயிலில் போய் கும்பிட்டதுக்காக எப்பா இவங்களாம் இவங்க மேலே நியூசன்ஸ் கேஸ் போடு அப்படின்னு சொல்றதுக்கு இங்கே ராஜா ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து விவேகானந்தரை வெளிநாட்டுக்கு அனுப்பி, அவர் தான் இந்து துறவின்னு சொன்ன அந்த ராஜா, அவர்
விஜய ரகுநாத சேதுபதி,
விஜய ரகுநாத சேதுபதிங்கிற அந்த மன்னர், அவர் தான் வந்து விவேகானந்தரை வெளிநாட்டுக்கு அனுப்பி இந்து மதத்தினுடைய மேன்மை,
நாடார்களை கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னவர்.
அவங்க வந்து வரக்கூடாது, வந்து நியூஸ்ன்னு சொல்லி சென்னையில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு அபராதம் விதிங்க, உங்களுக்கு ஃபைன் வாங்கி கொடுங்க, கோயிலுக்குள்ள வந்துட்டாங்க, தீட்டாயிடுச்சு, தீட்டு கழிக்குது, காசு கொடுக்க சொல்லுங்க, இப்படிலாம் சொல்லி பேசியிருக்கிறார். இந்த வரலாறுலாம் நம்மளுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு தெரியணும்ல. முரண்பாடுகளை வளர்த்துக்கிறது இல்லை. ஆனால் நம்ம இதுதான் கடந்து வந்திருக்கோம்னு ஹிஸ்ட்ரி தெரிஞ்சாதான் நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிற உரிமைகள் பற்றி, நம்ம அடைந்து வந்த பாதை பற்றி. இப்போ வந்து இந்த பரிதாபங்களில் இவர் கோபி சுதாகர் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. டேய் நான் எப்படி படித்தேன் தெரியுமான்னு கோபி சொல்லுவார். ஏய் பூமரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அது நீ கஷ்டப்பட்டிருக்கலாம், ஆனால் நான் வந்து கஷ்டப்படுற இடத்துல இல்லை, எங்கள் அப்பா கஷ்டப்பட்டுருக்கலாம், நான் கஷ்டப்படலைல்ல, அப்போ எனக்கு அது தேவையில்லாது அப்படின்னு சொல்லி சுதாகர் கேரக்டர் பேசுறதாகும். இன்றைக்கும் அந்த தலைமுறைக்கு இடஒதுக்கீடு, இந்த வெல்ஃபேர் பாலிசிஸ் இது குறித்து இன்றைக்கு இருக்கிற புதிய தலைமுறைக்கு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால் அதெல்லாம் சாஸ்வதமாக இருந்தது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான படங்கள் வந்து உங்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டும்.
சிறப்பாகவே ஒரு படத்தை பற்றின நல்ல அறிமுகத்தை கொடுத்துருக்கிறீங்க. மக்கள் அதை கவனிப்பாங்கன்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து வைக்க நன்றி. மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.